மகாராஷ்டிராவில் வந்து நம்ம கோதுமை விவசாயி அவரே தான் 36x18 food forest model. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா துவரையில் வந்து ஒரு லைன் வந்து துவரை, கரும்பு ப்ளஸ் இது மிளகாய் சில்லி. அடுத்த லைன் வந்து மிளகாயும் மஞ்சளும் போட்டிருக்காரு, பயிரிட்டிருக்காரு. மஞ்சள் தள்ளெலாம் மடங்கிருச்சு. கரும்பு வந்து பறவை தான். பறவைனா ஏற்கனவே வந்து கரும்பு செஞ்சுருக்காங்க, அதில் கொஞ்சம் அழிச்சிட்டு இதை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு 3-4 விதமான விவசாயம் செஞ்சிட்ருக்காங்க. அதை வரிசையாக பார்த்துட்டே வர்றோம். பாருங்க, கொத்தமல்லிலாம் இருக்குது. மிளகாய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இவங்க மிளகாயெல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கும். இவ்வளோதாங்க சைஸு. துவரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுவும் இன்லைன் டியூப் தான், இன்லைன் டியூப் தான். ஆனால் பெரிய பெரிய பார் போட்டிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய பார் தான். இந்த பாரில் வந்து அடுத்து ஒரு பார். இது பெர்மனெண்ட்டாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி பார்லாம் வந்து இதை திரும்ப உழவு ஓட்டணும், திரும்ப பார் பிடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த விவசாயங்கள் அப்படியே போயிட்டுருக்கோம். ஒன்று ஒன்று அழிய அழிய திரும்ப அடுத்தடுத்த விவசாயங்கள். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகா அறுவடைக்கு வந்துட்டுருக்குது. இந்த நேரங்களில் வந்து காலிஃப்ளவரோ முட்டைக்கோசோ அல்லது கத்தரி, தக்காளி, பறவை ஒன்று மாற்றி ஒன்று அப்படி கொடுத்துட்டே வரலாம். இதுக்கு வந்து ஒரு ஷேடோவாக வந்து துவரை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பயிரிட்டுக்கிட்டே இருக்கலாம். நமக்கு நிரந்தரமான ஒரு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம உழவு ஓட்டுறது வேலையோ மற்ற களை எடுக்கிறது பராமரிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உழவுங்கிற வேலையில்லை, செலவில்லை, திரும்ப புதுசாக பார் பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. தொடர்ச்சியாக நம்ம விவசாய நாற்றுகள் நடவு பண்ணிக்கிட்டே இருக்கலாம், அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி பப்பாளிலாம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பப்பாளி தான் இருக்குது, பட் நம்ம கொடுக்கலாம். ஒரு 20க்கு 1, 20க்கு 1, 20க்கு 20, 15க்கு 15 அந்த மாதிரி கொடுக்கலாம். அது ஒரு ஷேடோ தான் நமக்கு கிடைக்கும். இது வந்து காய்கறிகள் நிறையா தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதே விவசாயி தான் கீரை பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து இந்த ஸ்ப்ரிங்க்லர் மெத்தடு, ஐ மீன் எப்படின்னா டியூப்லேயே வரும். இந்த டியூப் ஸ்ப்ரிங்லாம் இரிகேஷன் பார்த்திங்கன்னா 2 இன்ச் பைப்பில் கொடுக்கலாம். இதில் வந்து ஒரு 1.25 அளவுக்கு டியூப்பு, அதாவது மிஸ்ட் மாதிரி வரும். இந்த பக்கம் ஒரு 5 ஃபீட் 7 ஃபீட்டு, இந்த பக்கம் ஒரு 5 ஃபீட்டு அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபுல்லாக மிஸ்ட் இது மாதிரி வரும். இதை வந்து ஜீவாமிர்தம் கொடுக்கும்போது பூச்சி தாக்குதல் வராது. ஏன்னா இலையை கழுவிட்டு தண்ணி பாயும், இலையை கழுவிட்டு கீழே இறங்கும். அப்படிங்கும்போது ஏற்கனவே இது ஒரு நம்ம ஈரோடு ராஜேந்திரன் அவங்களுடைய ஃபார்ம்லேருந்து கீரைகளை எப்படி பண்ணாங்க, அதோடைய நீர்ப்பாய்ச்சி முறை எப்படி அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். அதற்கு உண்டான லிங்க்கும் நான் வந்து இந்த வீடியோவில் கொடுத்துறேன், அதையும் பாருங்கள். கீரை எப்படி உற்பத்தி பண்ணுறதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ச்சியாக பார்க்கலாம். அடுத்து இதே விவசாயம் தான் ஒரு 5வது பார்ட் நம்ம பார்க்குறோம். கோதுமை பார்த்தோம், பாடு 36x18 பார்த்தோம், 5 லேயர் கான்செப்ட். அடுத்து கீரைகள் பார்த்தோம், துவரை உள்ள மிளகா, மஞ்சள் இந்த மாதிரி பார்த்தோம். அடுத்து கரும்பு, இது வந்து 4x18, sorry 4x8, 4க்கு 8. கரும்போட நீள அகலம் வந்து 4 அடிக்கும் 8 அடிக்கும் ஒரு பரு தான். 4க்கு 4 ஒரு லைன் போகும், 8க்கு 8 தள்ளி ஒரு லைன் வந்துகிட்டே இருக்கும். ஒரு பருவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 40 தூர் அடிச்சிருக்கும். அந்த மாதிரி இப்போ கவுண்ட் பண்ணியிருந்தாங்க. 40க்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஒரு தூர் பார்த்தாங்க. அதனால் வந்து பாருங்கள், இதில் வந்து மூடாக்கு மக்காச்சோளங்களாம் அறுவடை பண்ணதெல்லாம் மூடாக்கு போட்டிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட் இயர் தான் கொஞ்சம் மூடாக்கு சிரமப்படணும். அடுத்தடுத்த இயர்கள் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு அறுவடை பண்ணிட்டாலே இந்த தோகைகளை நம்ம மூடாக்காக பயன்படுத்திக்கலாம். அதுக்கு அடுத்த வருஷம் ஒவ்வொரு வருஷம் நம்ம வந்து மாறி மாறி காய்கறிகள் விவசாயம் ஃபஸ்ட்டு ஒரு 3 மந்த்ஸ் அறுவடை முடிச்சோன்னே ஃபஸ்ட்டு ஒரு 3 மந்த்ஸ்க்கு வந்து காய்கறி விவசாயங்கள் இதில் பண்ணலாம் கரும்புக்குள்ளே. இதையும் பார்த்துக்குங்க. ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குது, கரும்பும் நல்ல திரட்சியில் இருக்குது. பார்க்குறேன் பாருங்கள். எஸ்பிகே முறை அப்படிங்கிறது இதெல்லாம் இதோடைய வளர்ச்சியும் இதோட சுவையும் பார்க்கணும். வளர்ச்சி மட்டும் நல்லா இருக்குது, சுவை இல்லை அப்படிங்கிறது இல்லை. இதில் வந்து எஸ்பிகே முறையில் வந்து சுவை அற்புதமாக இருக்கும். காரணம் வந்து அவ்வளவும் மண்புழுக்கள் இங்கே வேலை செய்யும். இந்த ஜீவாமிர்தத்துக்கு அவ்வளோ வேலை செய்யும். மூடாக்கு அற்புதமாக இருக்கும். வாப்சா இயற்கையாக நடந்துகிட்ருக்கும். தண்ணி அதிகமாக தேவையான தேவையே இல்லை. தண்ணி அதிகமாக கொடுத்தோம்னா ஃபெயிலியர் ஆகிடும். தண்ணி காய்ச்சல் பாய்ச்சல் முறை, பசி எடுத்தால் கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. இந்த கரும்பு வாட்டம் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. இதில் வந்து ஊடு பயிர் விவசாயம் இன்னும் பண்ணலாம். நல்லா ஸ்பேஸ் இருக்குது. ஒரு தட்டைப்பயிர் கூட பண்ணி அறுவடை பண்ணலாம். ஒரு 20 நாள், சாரி ஒரு மாதம் 1.5 மாதத்துக்குள்ளே ஒரு வருமானத்தை பார்க்கலாம். அது ஒரு மூடாக்காக மாறும். இது வந்து தட்டைப்பயிரும் உள்ள பயிரிடலாம். மூடாக்கு போட்டிருக்கான்னு மட்டும் நினைக்காதீங்க. அதாவது உயிர் மூடாக்கும் இதில் உருவாக்கலாம். அப்போ வெள்ளரி போடலாம், இந்த மாதிரி சொரக்காய் போடலாம், பூசணிக்காய் போடலாம், இந்த மாதிரி கொண்டு போகலாம். தட்டைப்பயிறு பயிரிடலாம். இதெல்லாம் வந்து உயிர் மூடாக்கு. அந்த மாதிரி வரும்போது அதிலே ஒரு வருமானத்தை பார்க்கலாம். தொடர்ச்சியாக பார்க்கலாங்க. அதே விவசாயி தான் மகாராஷ்டிராவில் கரும்பு விவசாயத்தை பார்த்துட்டோங்க. அடுத்து வந்து கேரட் அற்புதமாக வந்துட்டுருக்குங்க கேரட். இதுவும் பார்த்திங்கன்னா தெளிப்பான், நீர் தெளிப்பான் முறைப்படி தான் 2 இன்ச் பைப்லேருந்து இந்த டியூப்பை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதன் மூலமாக நீர்ப்பாசனம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பெட் டைப் தான் கிட்டத்தட்ட கொண்டு போயிருக்காங்க. ஒரு அற்புதமான வளர்ச்சி. என்ன ஹைட் பாருங்கள். இதுலேருந்து சீட்ஸும் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். சீட்ஸ் பாருங்கள், பூ எடுத்துருக்குது. கேரட் சீட்ஸ் நம்மளே உற்பத்தி பண்ணிக்கலாம். ஒரு அற்புதமான வளர்ச்சியில் வந்துட்டுருக்குது. நம்ம அந்த பக்கம் வீடியோ எடுக்கும்போது அந்த பக்கம் கிழங்கெல்லாம் எடுத்திருக்காங்க. நான் கண்டிப்பாக நல்லா சைஸ் வந்திருக்கும். அதே போல் சாயில் வந்து இந்த மாதிரி இடங்களில் வந்து நம்ம ஜீவாமிர்தம் கொடுத்துட்டே இருக்குல்ல, சரியான டெவலப்மெண்ட். இதை வந்து அனுபவத்தில் பார்க்கலாம். ஒரு கிராப் நீங்கள் கீரையோ அல்லது இந்த மாதிரி கேரட்டோ பீட்ரூட்டு இந்த மாதிரிலாம், பீட்ரூட் இதே மாதிரி தான் மெத்தேடு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கிராப்லேயே நீங்கள் வந்து உங்களுடைய சாயில் எந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு அனுபவத்தை கற்றுட்டு கூட நீங்கள் இந்த விவசாயங்களை கையில் எடுக்கலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், 5க்கு 5, 10க்கு 10, இல்லை வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், அது மாதிரி சிம்பிளாக ஒரு விவசாயத்தை கையில் எடுத்து அதோடைய வளர்ச்சிகள், அது க்ரோத் எந்த அளவுக்கு இருக்குது, அதோடைய ஈல்டு, சுவை, அதோடைய மெடிசின் வேல்யூ, அதோடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். சுவையை பார்த்தாலே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இயற்கைக்கும் செயற்கையாக வரக்கூடிய காய்கறிகள் பழங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு. அதன்படி நீங்கள் கண்டிப்பாக அந்த விவசாயத்தை கையில் எடுத்து SPK முறையில் ஜெயிக்கணும். ஒவ்வொரு விவசாயியும் தொடர்ச்சியாக பார்க்கலாங்க. நம்ம ஊரில் எப்படி நாட்டு பசுக்கள் வளர்த்துறோமோ அதே போல் இந்த மகாராஷ்டிராவில் இவங்க வந்து இப்போ கிர் இன மாடுகள் வச்சுருக்காங்க. இதை வச்சு தான் சாணம் கோமி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. கனஜீவாமிர்தம், ஜீவாமிர்தம் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பசுக்கள் தான் பயன்படுத்துகிறாங்க.
कई बाजू में डाले बाजू में, मेरा काम हल्का होता है, 4-5 हजार लेबर
இந்த இயற்கை விவசாயிக்கு பக்கத்தில் பன்னி மாடோட ஒரு விவசாயம் நம்ம ஊரில் மாதிரி தான்.
ये सेकंड में लिया था मैंने 10,000।
பாலுக்கு ஆசைப்பட்டு மண்ணை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ये स्कीम में मिला था, ये साथ में।
இந்த விவசாயி வீடை ஒட்டியே இருக்காங்க.
इसको खड़ा खड़ा है ना, खड़ा इसको आड़ा है। जो पहला जूना जमाना ये 10,000 में
அதே போல் கோழி வளர்த்துறாங்க, வாத்து வளர்த்துறாங்க.
फिर मैं 2 के ऊपर लिया
அவங்களுக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இயற்கை விவசாயத்துக்குள்ளே உள்ளே வந்தால் கோழியெல்லாம் பறிச்சிடும், இந்த மூடாக்கெல்லாம் பறிச்சிடும்.
ये अपन 16 बाय 25 में
அதனால் அவங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், கோழி வலை இருக்குது பாருங்கள்.
वो टाइम पे मुझे 35,000 लिया।
இந்த வலையெல்லாம் சுற்றி அடைச்சிருக்காங்க.
मतलब अच्छा किया
இந்த வலைக்குள்ளே தான் மேய்ஞ்சிட்ருக்குது. இது சரியான என்னை பொறுத்தளவுக்கு சரியில்லைன்னு தான் சொல்வேன்.
सगळ्यात पूर्वी मोटर आहे, काहींना 2च्या काही इंची सोलरवरती, हा त्या प्लेटवरती थ्री पेज.
ரீசன் என்னென்னா, கோழியெல்லாம் இயற்கையாக வெளியே போய் வரணும். அதை ஒரு கூட்டுக்குள்ளே அடைச்ச மாதிரி வச்சு வளர்த்தனோம்னா அதோடைய ஆரோக்கியம் பாதிக்கும், அதுக்கு உடல்நலம் பாதிக்கும்.
मुझे गवर्नमेंट का मतलब एमएससी का मीटर की जरूरत नहीं मुझे।
அந்த கோழியை சாப்பிட்றங்கிறது மிகப்பெரிய தவறு.
थ्री पेज वरती मेरा मतलब एक ही टाइम मुझे एक ही काम करना है ना, दाली तो दाली बनाना है, एक ही मोटर चलाता हूँ मैं।
ஆனால் அதுக்குன்னு ஒரு ஏரியா ஒதுக்கி கொடுக்குறது ரொம்ப நல்லது.
अगर उधर प्लेट बढ़ा दूंगा तो फिर मेरा और प्रोडक्शन में आ जाएगा।
இல்லையா கோழியை எடுத்துறது ரொம்ப நல்லது.
उधर प्लेट बढ़ाओ, कन्वर्टर एक्स्ट्रा डालो, तुम्हारा हो जाएगा।
பாருங்கள், மிச்சம் மீதியெல்லாம் ஏதோ ரைஸ் ஏதோ போடுறாங்க.
लाइट मैं सवेरे 8 बजे मोटर चालू कर सकता हूँ, 4 बजे तक।
இது வந்து செயற்கையான முறை வளர்ப்பு தான் சொல்லுவேன்.
समझ में आ गया?
இயற்கையான முறை வளர்ப்பு, இயற்கையாகவே கோழி வந்து வெளியில் போய் மேய்ஞ்சி வரணும். இது இயற்கை விவசாயத்தில் மிகப்பெரிய தவறு.
Something. Idli, samba.
This sucking of the complete blower.
Yeah.
Side में
All these machines are actuated by solar panel. Solar panel. And this is the haldi turmeric powder into two seconds. Yeah.
Splitting, हाँ
First. Yeah.
Same
And this machine,
same process, Splitting ये polish Polishing
same process. And in this polish. Here, Lalish polish.
Screw polisher है।
நண்பர்கள் வந்து அதே ஒரு ஃபார்மில் தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், இவங்க வந்து என்ன பண்ணாங்க, வேல்யூ ஆர்டர் மதிப்பு கூட்டல் கம்பெனி பார்த்துங்க. துவரம் பருப்பு அரைக்கிறது, துவரையை தோல் உரிக்கிறது, பாலிஷ் பண்ணுறது, மாவு அரைக்கிறது, மிஷினரிஸ் எல்லாம் இங்கே இருக்குது. அரசு மானியத்திலே நமக்கு கிடைக்கும்.
इसमें कचरा और मिलेट्स अलग अलग हो जाएंगे।
50% மானியத்தில் கிடைக்கும். இது ஒரு பல்வரைசர் நினைக்கிறேன்.
दाल मिल
என்ன அரைக்கிறாங்கன்னு தெரில, பட்டு இதெல்லாம் பாருங்கள்.
फिर पुराने ज़माने में जो हम घट्टी चलाते थे उस टाइप की चक्की।
இது ஒரு பல்வரைசர். வேல்யூ ஆடட், ஒரு விவசாயி வந்து இந்த அளவுக்கு ஒரு வேல்யூ ஆடட் பண்ணால் கண்டிப்பாக வந்து நல்ல விலை கிடைக்கும். துவரை பாருங்கள், இது ஒரு 3 டைம்ஸ் ஆர் 5 டைம்ஸோ உடைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் பாரம்பரிய முறையில் உடைக்கிறது ரொம்ப சிறந்தது தான். பட் பாரம்பரிய முறையில் செய்கிறதுக்கான இன்றைக்கி ஆட்கள் இல்லை. வயசானவங்களும் தொழிலை வந்து கற்றுக் கொடுக்க தயாராக இருக்காங்க. நம்ம இன்றைக்கி கற்றுக்க தயாராக இல்லை. இன்றைக்கி விவசாய வீட்டில் பாரம்பரியம் அப்படிங்கிறதுல வயசானவங்கெல்லாம் இன்றைக்கி அந்த கல்லுகளை தூக்கி ஒரு கல் மேலே கல் வச்சு அரைப்பாங்க. துவரையாக இருக்கிற உளுந்தை உடைக்கிறதுக்கோ கல் மேலே வச்சு சுற்றுவாங்க, கையிலே சுற்றுவாங்க. இன்றைக்கி அந்த காலம் போய் இன்றைக்கி நம்ம சாப்பிட்றதுக்கு ஒருத்தர் அரைச்சி கொடுத்தா கூட முழுங்குறதுக்கு தயாராக இருக்கும். காரணம், இன்றைக்கி ஜூஸாலாம் சாப்பிட்டு பழகிட்டோம். அதனால் வந்து இன்றைக்கி தெம்பு இல்லை. மனுஷனுக்கு தெம்பு இருந்தால் தானே இன்றைக்கி கையில் எடுத்து அரைக்க முடியும், செய்ய முடியும். அதனால் வந்து அது ஒரு வேடிக்கை பொருளாக போயிடுச்சு எல்லாமே. இன்றைக்கி உட்காந்த இடத்துல ஒரு ஃபோன் பண்ணோன்னே எல்லா பொருளும் வீட்டுக்கு வந்துடுது. மெல்றதை கூட கஷ்டப்பட்டு ஜூஸாக வாங்கி சாப்பிட்றதுக்கு தயாராகிட்டோம் நம்ம. ஸோ நம்ம ஜூஸாக குடிக்கிறதுக்கு தயாராகும்போது இந்த பொருள்லாம் வேல்யூ ஆர்டர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமம் தான் படுவோம். பாரம்பரிய முறைக்கு நம்ம போகணும்னா கண்டிப்பாக சில கஷ்டங்களை தாங்கிக்கணும் அப்படின்னா உழைக்கணும். அது கொஞ்சம் தயாராக இல்லைன்னா இந்த மாதிரி மிஷினை வாங்கி நம்ம ரெடிமேடாக தயார் பண்ணிக்கலாம். மக்காச்சோள மாவு அரைக்கிறதுக்கு மிஷின்களும் இருக்குது. அதே போல் இவங்க பல்சஸ் பயிர் மாவு அரைக்கிறதுக்கான பல்வரைசர் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மதிப்பு கூட்டலை வந்து உடனே இவ்வளோ பெரிய மிஷினரிஸ்லாம் இறக்கணுமானா தேவையில்லை. நமக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்ன மிஷினை ஒரு 50% மானியத்தில், அரசு மானியத்தில் நமக்கு கிடைக்கும். இந்த கம்பெனிலாம் நான் காமிச்சிருக்கேன். பட் இந்த கம்பெனிலாம் வந்து தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு கோயம்புத்தூர்லேயே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி கிடைக்காத மிஷின்லாம் மகாராஷ்டிரா மற்ற மாநிலம் கூட நம்ம முயற்சி செய்யலாம். பாருங்கள், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சில வீடியோ பதிவுகளை கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கேள்விகள்லாம் நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணி நிறையா கேள்விகளை கேளுங்க. கண்டிப்பாக பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். வருங்காலத்தில் வந்து இந்த விவசாயத்தை எஸ்பிகே முறையில் வந்து நம்ம செய்யும்போது வருங்கால சந்ததிகளை காப்பாற்ற முடியும். அந்த நம்பிக்கையோடு செயல்படுங்க. கண்டிப்பாக நல்லா வாழ முடியும். நன்றி நண்பர்கள். பாருங்கள், இந்த துவரையை வந்து இந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க மிஷினில். மிஷின்லாம் பாருங்கள், பார்த்துட்டுங்க. இந்த ஒரிஜினாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கடையில் இருக்க துவரையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலிஷ் ஆயில் போட்டிருப்பாங்க, ஒரு கலரே வித்தியாசமாக இருக்கும். இது வந்து நேச்சுரல், இயற்கையில் விளைஞ்ச துவரை. அதை வந்து வேல்யூ ஆடட் மதிப்பு கூட்டல் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள்.
That when farmer sell their tomato, he get only 2 rupees, and after industry get 120.
துவரம் பருப்பு தான்
How much farmers
இது. சில மாவுகள் இருக்குது, என்ன மாவுன்னு தெரில, சுண்டல்னு நினைக்கிறேன்.
बाजार व्यवस्था में कितनी लुटाई हुआ यानी कितनी लूट हो गया।
இதை தொலியை உரிச்சிருக்காங்க.
1 किलो टमाटो
சுண்டல் தான், சுண்டலோட தொலியை உரிச்சிருக்காங்க.
है तो 2 रुपये
இதுக்கான மிஷினரிஸ் நிறையாவே இருக்குது. கண்டிப்பாக வந்து இது மாதிரி நம்ம எல்லாருமே செய்யலாம்.
उसी टमाटर से केचप बनाता है, सॉस बनाता है, चटनी।
ஓகே, இந்த விவசாயிக்கு ஒரு மீண்டும் ஒரு வாழ்த்துக்கள். நன்றி. நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு Telegram link இருக்குது. அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் சில கேள்விகள் இருந்தாலும் நம்ம குரூப்பில் வந்து கேள்வி கேட்கலாம்.
அதே போல் முன்னோடி விவசாயிகளும் இதில் பதிலளிக்க கடமைப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாம் சரியான ஒரு பதிலை கொடுப்பாங்க. கேள்விகளோடு நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி.